வா. யார் வந்திருக்குது?
அங்காளம்மா வந்திருக்கேன்.
அங்காளம்மா வந்திருக்கியா? சரி. நல்ல வாக்கோடு சொல்வாக்கோடு செல்வாக்கோடு இருக்கின்ற இந்த மகாராஜா மாயாண்டி சபை என்றுமே நிறைந்திருப்பதற்கு எப்படி இருக்கிற உன் மகன் மேல எப்படி இருக்கிற?
சந்தோஷமா இருக்கேம்மா.
சந்தோஷமா இருக்கியா?
இருக்கேன்.
அவருடைய குடும்பத்தை எல்லாரையும் நீ தான் கட்டி காப்பாத்தி கொண்டு வரணும்.
காப்பாற்றுவேன், காப்பாற்றுவேன்.
காப்பாத்துறியா? நீ சத்திய வாக்கோடு சொல்வாக்கோடு செல்வாக்கோடு நீ அவங்க அந்த குடும்பத்தெல்லாம் தூக்கி நிலைநாட்டி வச்சு நல்லபடியா இருக்கணும்.
சரி மகனே.
ம். உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு சரியா புரியப்பட மாட்டேன் மகனே.
என்ன வேணும்?
எனக்கு அது வழிகாட்டு மகனே. அதுக்கு தான் மகனே அந்த அருமையிலே தள்ளின்னு வந்திருக்கேன்.
சரி
அந்த இது அந்த மகளுக்கு புரிய வைக்க எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல மகனே.
சரி
உன் சபையில் இருக்கிற நான் உன்னோட கட்டளைப்படி தான் நான் செய்யணும் மகனே.
சரி.
அதில் என்ன நிவர்த்தி பண்ணணுன்றதை நீ சொல்லி மகளுக்கு சொல்லிக் கொடு.
அது நான் என்னவென்று நான் எல்லா வாக்கும் நான் சொல்லித்தரேன். அதில் என்ன செய்யணுன்றதை நான் உனக்கு நீயே நல்லபடியாக தெரிஞ்சு புரிஞ்சு செய்கிற மாதிரி நான் செஞ்சு தரேன், சொல்லித்தரேன்.
சரி மகனே, அந்த மகளுக்கு புரிகிற மாதிரி எனக்கு சொல்ல தெரியல.
சரி.
அந்த மகனும் ஆவலாக எதிர்பார்க்குது. ஆனால் மகன் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன், என் மகனை கேட்டு செய்கிறேன், நான் மகாராஜா கேட்டு செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
நீ ஒரு தடவை அங்கே போயிட்டு எனக்கு அங்கேருந்து எனக்கு அழைச்சா அதுக்கு என்ன வழிமுறையை நான் செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி செஞ்சிரு. செஞ்சினா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
சரி மகன்.
எந்த ஒரு பேர் புகழும் நல்லபடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா?
அந்த மக சொன்ன எப்படி இருப்பாங்க மகனே?
நல்லா இருப்பாங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது.
அந்த அருங்கிளி வேண்டுதலாம் காப்பாற்றி கொடுத்து
எந்த ஒரு குறையும் வந்து தெய்வங்கள் எப்பவுமே வைக்காது. அப்படி வைக்கிற மாதிரி நான் என் தாயை நான் அந்த அந்த அளவுக்கு விடலை. மகாராஜா மாயாண்டியா இருக்கிற நான் எப்பவுமே நான் கொடுக்குற தாய் எல்லாமே எல்லா தெய்வங்களும் நல்லபடியாக தான் இருப்பாங்க. அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலும் மாற்றம் இல்லாத அளவுக்கு இருக்கும்.